நேயர்கள் அனைவருக்கும் இனிய தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
Viber Voice YouTube channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் ராசதமிழன். நம்முடன் இணைகிறார் ராஜ்கவின் அவர்கள், அரசியல் விமர்சகர். வணக்கம் சார்.
நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கோம். என்ன ரொம்ப நாளைக்கு அப்புறம்
சண்டை போடுற மாதிரி வந்திருக்கீங்க.
நான் என்னைக்குமே சண்டை போட மாட்டேன்.
ம்.
சண்டை போடாம எப்பயுமே வந்து வாழைப்பழத்துல ஊசி ஏத்துன மாதிரியே குத்தி இது பண்ணுவோம் நம்ம.
இப்ப என்ன நீங்க திராவிடர்களின் அடையாளமா வந்து கருப்பு அணிஞ்சிருக்கீங்க.
ஏங்க, உழைப்பின் நிறமே கருப்பு தாங்க. அப்படின்றப்ப அந்த கருப்பு அணிஞ்சிட்டு வரல நான் வந்து பெருமை தாங்க படணும்.
கம்யூனிஸ்ட் இயக்கத்தை சேர்ந்தவங்களாம் சிவப்பு தான் உழைப்பாளிகளின் அடையாளம்.
ஏன்னு கேட்டீங்கன்னா கருப்பு தோலுக்குள்ள சிகப்பு ரத்தம் இருக்கதாங்க செய்யும்.
கருப்பு சிவப்புன்னா தமிழ்நாட்டுக்கு
கண்டிப்பா கண்டிப்பா, அதுல எந்த மாற்றமுமே கிடையாது. கருப்பு தோலுக்கு உள்ளே சிகப்பு ரத்தமானது பாய்ச்சப்பட்டு கொண்டிருக்கிறது
கருப்பு சிவப்பு ரத்தமும் வெண்மையான மனசு உள்ளதுதான் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து நல்லது.
அப்படின்னு நீங்க சொல்றீங்க. பட் அந்த வெண்மைக்கான வாய்ப்பே இங்க இல்லாத மாதிரிதான் இருக்கு.
கருப்பு சிவப்பு வெண்மை
ஏன்னு கேட்டீங்கன்னா அதுல உள்ள கட்சிகள்லாம் பிரிந்து இன்னைக்கு சல்லடை போட்டு சலிச்சு எடுத்தா கூட ஒருத்தர் கூட தேற மாட்டாங்க போல, அந்த நிலைமையில ஓடிக்கிட்டு இருக்கு.
எல்லாமே அவன் செயல் தான், மேல இருக்கவன் செயல் தான்.
அது ரைட்டு தான். மேல இருக்க நீங்க யாரை சொல்றீங்கன்னு எனக்கு தெரியுது.
ம்.
நீங்க மேல இருக்கிற அவர் தானே சொல்றீங்க, பாரத் மாதா கி அவர் தானே சொல்றீங்க.
ஆமா, அவர் தான், அவர் தான், அவர் தான், அவர் தான்.
சரி சரி. இப்ப நான் என்ன ஒரு கருத்து வைக்கிறேன் அப்படின்னா, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் அவர்கள் அப்படின்னு திரு TTV Dhinakaran இருக்காரு இல்லைங்களா, அவர் வந்து இன்னைக்கு வந்து அவர் தான் ஒரு பேசும் பொருளா எல்லா கட்சியுமே வந்து பேசிட்டு இருக்காங்க.
ம். ம்.
எங்க கூட்டணிக்கு வருவாரு, உங்க கூட்டணிக்கு வருவாரு, அங்க போவாரு இங்க போவாரு, சுத்தி சுத்தி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒருத்தர் என்ன சொல்றாங்க, அவருக்கு வந்து மேல இருந்து அழுத்தம் அதிகமா இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இப்ப நீங்க வந்து கேட்டீங்கன்னா ஒரு திரு TTV Dhinakaran அவர்களோட வந்து ஒரு நெருங்கிய ஒரு தொடர்புள்ளவர் நீங்க. அந்த கட்சிகள்ல வந்து நீங்க ஒரு பலதரப்பட்ட சமயங்கள்ல வந்து ஒரு ஊன்றுகோலாகவும் ஒரு விழுது போலவும் நீங்க செயல்பட்டு இருந்தீங்க. பல நேரத்துல வந்து கட்சிகளை வளர்க்கறதுக்கான
மோடி கூட எனக்கு நல்ல தொடர்பு இருக்குங்க.
உண்டு. ஏன்னு கேட்டா அது திரு TTV Dhinakaran அவர்களுக்கும் தொடர்பு இருக்கு. அவரும் சொல்லுவாரு, அடிக்கடி சொல்லுவாரு, நான் மோடியை பார்த்திருக்கேன் அப்படின்னு சொல்லுவாரு.
எனக்கு மோடி கூட நல்ல தொடர்பு இருக்கு.
அதனால அதெல்லாம் ரைட்டு, நான் அது ரெண்டாவது விஷயமா நான் வச்சுக்கிறேன்.
ம்.
இருப்பினும் நீங்க வந்து வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பேஸ்மெண்ட்டை கொடுத்தவர் அந்த மாதிரி விஷயங்கள்ல.
ம்.
இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணிக்குள்ள திரு TTV Dhinakaran அவர்கள் போவாரா அல்லது NDA கூட்டணிக்குள்ள அவர் போவாரா? திரு எடப்பாடி பழனிசாமியோட அந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பங்கு வரும் NDA கூட்டணிக்குள்ள போவாரான்றதா இப்போதைக்கான விவாதம். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இல்ல நீங்க என்ன சொல்ல வர்றீங்க?
நல்ல கேள்வி. இன்று நான் மட்டுமல்ல, தமிழ்நாடு மட்டுமல்ல, தமிழ்நாடை தாண்டி கிட்டத்தட்ட தென் மாநிலங்கள் அனைத்துமே ஒரு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் 2026 தமிழக சட்டமன்ற தேர்தல் வரவிருக்கிறது. ஸோ இந்த நேரத்தில் அனைவருமே இந்த கேள்வியை கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறார்கள். குறிப்பாக திரு TTV Dhinakaran அவர்கள் எந்த பக்கம் அணி சேருவார் என்பதில் அனைத்து அரசியல் கட்சிகள் தாண்டி பொதுமக்களுக்கும் அந்த ஆர்வம் இருக்கிறது.
அதை நீங்க நிமிர்ந்தே சொல்லலாமே, ஏன் குனிஞ்சுக்கிட்டே பேசுறீங்க?
அதை
எனக்கு ஒண்ணும் புரிய மாட்டேங்குது.
ஒன்றும் இல்லை, பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம நம்முடைய தமிழருடைய குல பண்பாடு பழக்க வழக்கம் என்னவென்றால், இல்ல பெண்கள்ல பாதிதான் நம்ம ஆண்கள் வந்து பெண்கள்ல தான் வர்றோம் அப்படிங்கும்போது நிச்சயமா பாதி ஆண் பாதி பெண் தான்.
ம் அது பெண்கள் மட்டும் தான் குனிஞ்சு பேசுவாங்க நான் கேள்விப்பட்டிருக்கேன். அறிவையம் பாகத்தானா? சரி, ரைட்டு ரைட்.
X + Y ரெண்டு குரோமோசோம் சேர்ந்துதான் அது வந்து ஒரு மனிதனை உருவாக்குது. அது ஆணாக பிறக்கலாம், பெண்ணா பிறக்கலாம்.
சரி, ரைட். நான் உங்களுக்கு சயின்ஸை பத்திலாம் எல்லாம் விட்டுருங்க.
இரண்டு தாய் தந்தையர்.
நீங்க விட்டோம்னா நீங்க நேரா சயின்ஸுக்குள்ள போயிட்டு அடுத்து நீங்க போயிருங்க, டாவின்சி கோடு வரைக்கும் போவீங்க. அதெல்லாம் நமக்கு தேவையில்ல. இப்ப எனக்கு என்ன தேவை அப்படின்னு கேட்டீங்கன்னா, திரு TTV Dhinakaran அவர்கள் வந்து அம்மா மக்கள் மன்ற கழகத்தின் பொதுச் செயலாளரானவர் TVK தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணியோட சேருவாரா, அல்லது மிகப்பெரிய அழுத்தத்தின் காரணமாக NDA கூட்டணிக்கு போய் சேருவாரா? இதுதான் இப்போதைக்கு. அதை பத்தி நீங்க என்ன சொல்ல வர்றீங்க இப்ப?
அதை பத்தி என்னுடைய தனிப்பட்ட கருத்து முதல்ல சொல்லிடுறேன்.
நான் தனிப்பட்ட கருத்தை கேட்கல உங்கள்கிட்ட.
ம்
உங்களை பொறுத்தவரைக்கும் எனக்கு நீங்க என்ன கருத்து சொல்லிங்கன்னு எனக்கு தெரியும், சரியா?
ம்
இருந்தாலும் பொதுமக்களோட கருத்தை நீங்க கேட்டிருப்பீங்களா? ஏன்னா ஒரு அரசியல் விமர்சகர், ஏன்னா தனிப்பட்ட விதத்தை தாண்டியும் போற ஆளு நீங்க.
அதுதான் தனிப்பட்ட கருத்து. நிச்சயமா தனிப்பட்ட எனது கருத்து, அத்தோடு தமிழக மக்களின் கருத்து இரண்டையும் நான் பிரதிபலிக்க முடியும்.
ம்
ஆனால் இந்த அமமுகவின் பொதுச்செயலாளர் திரு TTV Dhinakaran அவர்கள் என்ன நினைக்கிறார் என்பதை அவருக்கு மட்டும்தான் தெரியும். அவரை சார்ந்த உள்ளவர்களுக்கு கூட அது தெரிய வாய்ப்பில்லை. மிகவும் ஒரு ராஜேந்திர அரசியல்வாதி தான் அவர்.
ம்
அதனால் அதை பற்றி என்னால் குறிப்பிட்டு சொல்ல முடியாது. இருந்தாலும் எந்த பக்கம் போவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை என்னால் ஓரளவு கணித்து அதை இங்கே உங்களுக்கு பகிர முடியும்.
அதைத்தான் இது வரைக்கும் கேட்டுட்டு இருக்கேன் நான்.
அப்படி பார்த்தோம் என்றால் அவருடைய முதல் வாய்ப்பாக, ஒரே வாய்ப்பாக இருப்பது TVK தான். திரு விஜய் அவர்களின் அணுகுமுறை அவருக்கு தமிழக மக்கள் மத்தியில் தற்போது ஏற்பட்டிருக்கும், இன்னும் அந்த அவருக்கு வலு சேர்க்கும் விதமாக பல கட்சிகளில் இருந்து பல முன்னாள் முதல்வர்கள், முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் எம்எல்ஏக்கள், இப்படியாக நிறைய பேர் அவர் அணிக்கு போய் அவருடைய கட்சிக்கு போய்கொண்டிருக்கிறார்கள். அந்த வழியில் எடுத்துக்கொண்டோம் என்றால் நிச்சயமாக வந்து தென் மாவட்டங்களில் விஜய்க்கு சற்று தொய்வு இருப்பதாக சொல்லப்படுகிறது. மற்றபடி கொங்கு பெல்ட்டிலையும் வட மாநில மாவட்டங்களிலும் விஜய்க்கு ஒரு அமோகமான ஆதரவு இருக்கிறது. அவர்தான் முதலில் இடத்தில் இருப்பதாக சொல்லப்படுகிறார். ஆனால் கடந்த 8-9 ஆண்டுகளாக தமிழக மிகவும் அதிமுகவுக்கு சாதகமாக இருந்த தென் மாவட்டங்கள் திருமதி ஜெயலலிதா அவர்களின் இறப்பிற்கு பிறகு அது அந்த தலைமை அடுத்த கட்டமாக பழனிசாமி பிடிக்காமல் அமமுகவினரே பல இடங்களில் நானே கேள்விப்பட்டிருக்கேன், பல இடங்கள் திமுக வாக்களித்தார்கள்.
இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா, என்னைய பொறுத்த வரைக்கும் கேட்டீங்கன்னா, இன்று வந்து வந்து அந்த இரு பெருமோ முப்பெரும் ஆளுமைகளை பத்தி யாருமே இப்ப கண்டுக்கிறதே கிடையாது.
இல்லை.
நீங்க கேட்டீங்கன்னா எடுத்துக்காட்டு எடுத்தீங்கன்னா, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் திரு எடப்பாடியாரோட தலைமையில இருக்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல பின்னாடி பாத்தீங்கன்னா அம்மா படமோ ஐயா படமோ ரெண்டு பேர் படமோ சில நேரத்துல இருக்கிறதே கிடையாது.
ம் ம்
அவரோட படத்தை பெருசா போட்டு செஞ்சுக்கிட்டு இருக்காரு. நீங்க அதை விட்டுருங்க. நான் இப்ப கேட்கறது என்னன்னா, திராவிட முன்னேற்ற கழகம் அது ஒரு தன்னோட வழியில அது பாட்டுல போய்கிட்டு இருக்குது. இப்ப தமிழக வெற்றி கழகமானது திரு TTV Dhinakaran அவரை சேர்த்துக்குவாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, திரு செங்கோட்டையன் அவர்கள் போறதுக்கு முன்னாடியே சொன்னாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் போறதுக்கு முன்னாடியே திரு TTV Dhinakaran அவரோட அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமானது TVK கூட போய் ஒரு கூட்டணியை வச்சு நான் வந்து பங்கு பெற கூட்டணி தான் வந்து ஜெயிக்குன்ற மாதிரி அவர் பேசினார். யாரை குறிக்கோள் காட்டினார் அப்படின்னா, நீங்க சொன்ன மாதிரி அந்த தமிழக வெற்றி கழகம் திரு விஜய் அவர்கள் வந்து எழுச்சியை பார்த்து அவர் சொன்னார். இன்னைக்கு சுச்சுவேஷன் பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து மேல இருந்து, நீங்க சொன்னீங்களா மேல இருக்க பாத்துக்கலாம்னு சொல்லி, அந்த மாதிரி மேல இருந்து ஒரு பெரிய அழுத்தம் கொடுக்கப்பட்டதாகவும், இந்த அழுத்தத்தின் காரணமாக வருகின்ற 23ஆம் தேதி மதுராந்தகத்துல நடைபெற போகின்ற பாரதிய ஜனதா NDA கூட்டணியோட ஒரு மிகப்பெரிய கூட்டம் ஒன்றது வந்து நடைபெற இருக்கிறது. இந்த கூட்டத்துல வந்து திரு மாண்புமிகு முதல் இது நம்மளோட பிரதமர் அவர்கள் வந்து பங்கு பெற போகிறார். அந்த இடத்துல வந்து திரு TTV தினகரனோட போட்டோ போட்டு ஒரு பேனர் அடிச்சதா இப்ப சமூக வலைதளங்கள்ல பயங்கரமா வந்து வைரல் ஆகிட்டு இருக்குது. இதை பத்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் கண்டிப்பா வந்து NDA கூட்டணிக்கு தான் போவாருன்னு சொல்றப்ப நீங்க மட்டும் எப்படி தமிழக வெற்றி கழகத்துக்குள்ள போலான்ற மாதிரி சொல்றீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியல.
இல்ல, எல்லாமே யூகத்தின் அடிப்படையில் தான். எப்பொழுது திரு TTV Dhinakaran அவர்கள் தனது வாயால் கூட்டணி இவருடன் என்று சொல்கிறாரோ அதுவரை நாம் ஆயிரம் நாம் பேசலாம், அது வேறு. ஆனால் இயற்கையாக அவருக்கு ஒத்துப்போகக்கூடிய கூட்டணி, அவருக்கு மரியாதை தரக்கூடிய கூட்டணி, அவர் கட்சியினருக்கும் மரியாதை இருக்கிற கூட்டணி விஜயோட தவெக தான்.
ஆனாலும் அவர் மறுக்கவில்லையே. அவர் இதுவரைக்கும் இதுக்கான மறுப்பே தெரிவிக்கவில்லை, மறுப்பு தெரிவிக்கவே இல்லையே.
அவர் எதற்குமே மறுப்பு தெரிவிக்கவில்லை. அவர் ஒரே வரி, யாரு ஏன் திமுக கூட அவர் மறுப்பு தெரிவிக்கவில்லை.
எதற்கு TVK மறுப்பு தெரிவிக்கவில்லையா? ஓ இல்லையே, நீங்க சொல்றத பார்த்தா அவர் திமுக பத்தி கேள்வி கேட்டுக்க, ஏங்க என்னைய பத்தி உங்களுக்கு தெரியாதாங்க, நான் எப்படிங்க திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு போவேன் அப்படின்னு சொல்லி கேட்டார் அவர்.
ஆமா, அதனால்தான் அவர் சொன்னார், எதிரி எதிரி துரோகி நண்பர் என்று மூணு விதமாக கடந்த மாதத்தில் நடந்த பொதுக்குழு கூட்டத்தில், சாரி இந்த மாதம் தான், கடந்த 5ஆம் தேதி நடந்த பொதுக்குழு கூட்டத்தில் மிக தெளிவாக கூறிவிட்டார்.
ஆனா இந்த விஷயத்துல வந்து அவர் எதுவுமே மறுப்பு தெரிவிக்கல. ம் ம்
அதாவது தேர்தல் அரசியல் என்று வரும்பொழுது எதிரி, துரோகி, நண்பர் என்று பார்க்க வேண்டிய அவசியமில்லை என்று கூறினார்.
ம் ம் சரி. ம்
இது நண்பர், எதிரி, துரோகி மூன்றுமே தற்பொழுது நீங்கள் சொல்லும் அந்த மூன்று கூட்டணியும் தான் சேர்கிறது.
இல்ல, ஆக்சுவலா பாத்தீங்க அப்படின்னா நண்பர்ன்றத சொல்றத பார்த்தா நீங்க TVK நண்பர் சொல்ல வர்றீங்களா?
நண்பர் என்பது வந்து
எதிரி வந்து திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்களை சொல்ல போறீங்களா? துரோகின்றது பாரதிய ஜனதா கட்சியோட தலைமையை சொல்ல போறீங்களா?
துரோகி, துரோகி என்பது பழனிசாமி,
சரி, ரைட்டு. அப்ப எதிரின்றத திமுகன்னு சொல்ல வர்றீங்க.
எதிரி என்பது திமுக. ஆமா, நண்பர் என்பது விஜய்ன்னு சொல்லி எடுத்துக்கோங்க.
திமுக கூட அப்ப சேரலான்ற மாதிரி சொல்றீங்களா? ஆமா, நீங்க சொன்ன மாதிரி நானும் சொல்லிட்டேன். ஏன்னு கேட்டீங்கன்னா நண்பர்ன்றதை நான் TVKவா எடுத்துக்கிறேன் நானு.
ம்
துரோகின்றதை திரு எடப்பாடி பழனிசாமி அவர் தலைமையில் உள்ள அதிமுகவை எடுத்துக்கலாம்.
ம்
இந்த எதிரின்னு சொல்றீங்க பாத்தீங்களா, அந்த எதிரின்றதை பாரதிய ஜனதா கட்சியை எடுத்துக்கிறதா அல்லது நீங்க சொன்ன மாதிரி திமுக ஏன்னா திமுக கூட்டணிக்கு போக போறது இல்ல.
திமுக திமுக இல்ல, அதுதான் சொல்றேன்ல, நீங்க எப்படி திமுகவோட போக மாட்டார் என்று அறுதிட்டு உங்களால் கூற முடியுதோ அதே போலத்தான் அவர்
நான் அறுதிட்டு சொல்லல, அவரே ஏற்கனவே பிரஸ் மீட்ல சொல்லிட்டாரு. ஆனா நீங்க சொல்ற பொதுக்குழு கூட்டத்துல இந்த மாதிரி நடந்துச்சுன்னு நீங்க சொல்றீங்க. ஏன்னா நான் பொதுக்குழு கூட்டத்தை பக்கம் நான் எட்டி கூட பார்க்கல, அதனால நான் வந்து எதுவும் சொல்றதுக்கு விருப்பம் இல்லை.
நிச்சயம். ம்
இருப்பினும் நீங்க சொல்ற இந்த 3 பேர்ல நான் என்ன சொல்றேன், எதிரி அப்படின்னு அவர் குறிப்பிட்டு சொல்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு சுச்சுவேஷன்ல வந்து ஜெயலலிதா அம்மையார் இறப்புக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா சசிகலா அம்மையாருக்கு வந்து ஒரு அழுத்தம் கொடுக்கப்பட்டு ஒரு உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் அவங்கள வந்து சிறையில் அடைக்கும் பொழுதும் சரி, அப்பொழுதுதான் திரு டிடிவி அவர்கள் உள்ள வந்து என்ட்ரி ஆகுறாங்க. அந்த என்ட்ரி ஆன சூழ்நிலையிலும் அவரை வந்து ரெட்டலை வழக்குன்னு சொல்லி கூட்டு போய் டெல்லியில வைக்கிறாங்க. அப்போ அதுதானே அவங்கள தானே நம்ம எதிரின்னு சொல்ல முடியும். நீங்க எப்படி திராவிட முன்னேற்ற கழகத்தை சொல்லலாம்?
நிச்சயமாக இல்லை. அவர் ஏற்கனவே ஒரு முறை என்டிஏ கூட்டணியில் இருந்து விட்டார். கடந்த பாராளுமன்ற தேர்தலில் என்டிஏ கூட்டணியுடன் நின்று அவர் தேர்தலை சந்தித்து விட்டார். அவரை இனிமேல் நீங்கள் எதிரி என்று சொல்ல முடியாது. எதிரி என்றால் எப்பொழுதுமே போகாதவர், புரிந்து கொள்ளுங்கள்.
சரி,
எதிரி என்றால் எப்பொழுதுமே போகாதவர்கள்.
அப்ப துரோகி கூட சேர்ந்துக்கலான்றீங்க.
அத்ரோகியுடன், எதிரியுடன், நண்பருடன் யாரு கூட வேண்டுமானால் சேரலாம். தமிழகத்தின் நலன் எது சரியாக இருக்கும் என்றால் அப்படின்னு என்று தெளிவாக சொல்லிவிட்டார்.
நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, இருபெரும் கட்சிகளாக இருக்கிறது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், இன்னொன்று திராவிட முன்னேற்ற கழகம். இது பெரும் கட்சியா இருக்குது. மூன்றாவது கட்சியாக உருவெடுத்து கொண்டு இருப்பது என்னன்னு கேட்டீங்கன்னா பிஜேபி ஆனது இப்போ பாத்தீங்கன்னா ஒரு 4 சீட்டு வந்தாங்க. வந்ததுக்கு அப்புறமா உள்ள ஃபுல் பிளட்ஜா இறங்குறேன்னு சொல்லிட்டு பயங்கரமா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இன்னொன்னு பாத்தீங்க அப்படின்னா திரு தமிழக வெற்றி கழகத்தோட விஜய் அவர்களது மாநாடுகளிலும் சரி, அவர் செஞ்ச ஒரு சில செயல்களிலும் சரி, ஒரு சில இடங்களில் வந்து அவருக்கு வந்து ஒரு பிளஸ் பாயிண்டாகவும், இன்னொரு ஒரு சில இடங்கள்ல கரூர் போன்ற துயர சம்பவங்கள் நடந்த இடத்துல மைனஸ் பாயிண்டாகவும் அவருக்கு நடந்துச்சு.
இந்த நேரத்தில் ஒரே ஒரு கருத்தை மட்டும் உங்களுக்கு ஆணித்தரமாக பதிவிட விரும்புகிறேன். கடந்த தேர்தல்களில், அதுவும் குறிப்பாக பாஜகவுடன் கூட்டணி வைத்த எந்த தேர்தலிலும் எந்த கட்சியும் ஆட்சியும் பிடிக்கவில்லை, வெற்றி பெறவும் இல்லை தமிழகத்தை பொறுத்தவரை என்பதை இங்கு ஆணித்தரமாக பதிவிடுவது.
இல்ல, இது வந்து உண்மை நிதர்சனம், எல்லாருமே சொல்ற விஷயங்கள் தான்.
இது நாளை திரு டிடிவி அவர்கள் சென்று சேர்ந்தாலும் அவருக்கு இதுதான் பொருந்தும், அவரும் அதை உணர்வார். அது மட்டுமல்ல, திரு விஜய் அவர்களுடன் போவதால் அவருக்கு ஒரு ஒரு நல்ல மரியாதை கிடைக்கும், நல்ல ஒரு மக்கள் மத்தியிலும் ஒரு நற்பெயர் கிடைக்கும். இன்னும் சொல்ல போனால் விஜய்க்கென்று ஒரு கெட்ட பெயர் கிடையாது, ஏற்க ஆண்ட கட்சிகள் கிடையாது. எனவே அவருக்கு ஊழல் மற்ற இது போன்ற எந்த ஒரு இழி சொல்லையும் விஜய் மீது சுமத்த முடியாது. அப்படி இருக்கும் பொழுது இவர் அவருடன் சேர்வதால் இன்னும் பல கட்சிகள் வரக்கூடும். ஏன் காங்கிரஸ் கூட தமிழக வெற்றி கழகத்தோடு சேர வாய்ப்பு இருக்கிறது. அப்படி திரு TTV Dhinakaran, திரு விஜய் அவர்கள், காங்கிரஸ், இன்னும் சில கட்சிகள் சேர்ந்தால் அமோகமாக தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிக்க முடியும். உண்மையிலேயே பாஜக திமுகவை வீழ்த்த விரும்பினால் திரு TTV Dhinakaran அவர்களை TVK பக்கம் போக அனுமதிக்க வேண்டும்.
சோ இது தங்களது கருத்தாகவும் இருக்கிறது. அதுபோல அவரது தொண்டர்களோட கருத்தும் இதாகத்தான் இருக்கிறது.
மக்களுடைய கருத்தாகவும் இருக்கிறது.
ஏன்னா நீங்களும் ஒரு காலத்துல அந்த கட்சியோட தொண்டரா தான் இருந்தீங்க.
கிட்டத்தட்ட
கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நீங்க சொல்ற விஷயங்கள் கேட்டீங்கன்னா நீங்க சொன்ன மாதிரியே 90% பேர் இதைத்தான் வந்து ஏற்றுக்கொள்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தை விட்டுவிட்டு, அதிமுகவின் NDA கூட்டணியும் விட்டுவிட்டு திரு TTV Dhinakaran அம்மா மக்கள் முன்னேற்ற கழக தொண்டர்களின் ஒரு பிரதிபலிப்பாக தான் நாங்கள் இதை எதிர்பார்க்கிறோம்.
இன்னொரு விஷயத்தை இங்கே உங்களுக்கு பதிவிட விரும்புகிறேன். கடந்த காலங்களில் பழனிசாமி பிடிக்காமல் திமுகவிற்கு ஓட்டு போட்டவர்கள், திமுக சென்று சேர்ந்தவர்கள் எல்லாம் என்னிடம் பகிரும்போது அவர்கள் சொன்ன வார்த்தை, அண்ணன் திரு TTV Dhinakaran அவர்கள் விஜயுடன் சேர்ந்தால் நாங்கள் திமுக கழகத்தை விட்டு வந்து அண்ணன் டிகே ஆதரிப்போம். ஆனால் அவர் துரோகியுடன் சேர்ந்தாலோ அல்லது பாஜகவுடன் சேர்ந்தாலோ நாங்கள் அந்த வழக்கம் போல நாங்கள் திமுகவை தொடர்ந்து ஆதரிப்போம். ஏனென்றால் திமுக என்பது தாய் கழகம் என்று அவர்கள் வாதத்தை அங்கே வைக்கிறார்கள்.
அது வந்து நீங்க சொல்றது பாத்தீங்கன்னா அது பழைய திமுகல உள்ளவங்களையும் பழைய அதிமுகல உள்ளவங்களையும் சொல்றீங்க. ஆனால் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தொடங்கப்பட்ட பிற்பாடு பாத்தீங்கன்னா இதை பத்தின ஒரு பெரிய விஷயமே எதுவுமே வர கிடையாது. இருப்பினும் தாங்கள் சொல்வது போல இந்த கருத்துக்களை ஏற்றுக்கொண்டாலும் மக்கள் இதை பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அரசியல் இதில் வந்து திரு TTV Dhinakaran அவர்களுக்கு எதிரி என்று வந்து NDA கூட்டணியாக தான் இருக்க முடியுமே தவிர,
ஒரே ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியாத ஒன்றுமல்ல, கிட்டத்தட்ட ஒரு 60-70 தொகுதிகளில், குறிப்பாக தென் மாவட்டங்கள் திருச்சி, தஞ்சாவூர், புதுக்கோட்டை, திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை, விருதுநகர், ராமநாதபுரம், திருநெல்வேலி வரை எடுத்துக்கொள்ளுங்கள். அமமுகவிற்கு அனைத்து தொகுதிகளிலும் கிட்ட 60-70 தொகுதிகளில் 10,000த்திற்கு மேற்பட்ட வாக்குகள், கிட்டத்தட்ட 60,000 வாக்குகள் வரை உள்ளன. 60,000 வாக்குகள் வரை உள்ளது. 10,000த்திலிருந்து 60,000 வாக்குகள். இந்த வாக்குகளை யாருடன் கொண்டு சேர்க்கிறார் என்பதுதான் முக்கியம். இவர்கள் விஜயுடன் சேர்ந்தால் அப்படியே இந்த ஓட்டு மாறும், விஜய்க்கு போகும். பிளஸ் விஜயோடைய ஓட்டும் விழும். நிச்சயமாக அது மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது, ஒரு ஸ்வீப் விக்டரியாக அமைய வாய்ப்பு இருக்கிறது. அப்படி அன்றி பாஜகவுடன் சேர்ந்தாலோ அல்லது திமுகவுடன் சேர்ந்தாலோ இது நிச்சயமாக ஓட்டாக மடைமாறாது.
எது எப்படியோ தமிழக வெற்றி கழகத்தில் திரு TTV Dhinakaran அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இணைந்தாலும் சரி, NDA கூட்டணி திரு TTV Dhinakaran அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இணைந்தாலும் சரி, வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடியார் இருக்கின்ற அதிமுகவில் சேரமாட்டேன் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னெடுப்போடு தான் அவர் வந்திருக்கிறார். ஆகையால் எங்கள்
அதை நோக்கி தான் பயணிப்பார். நிச்சயமாக நம்புவோம்.
Viber Voice YouTube channel நேயர்களுக்கு வந்து தங்களது கருத்துக்களை பதிவிட்டமைக்காக உங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
அவருக்கு யாரும் அழுத்தம் கொடுக்க முடியாது. சிலர் சொல்கிறார் பாஜக அழுத்தம் கொடுக்கிறது, அழுத்தம் கொடுக்கிறது என்றால் அவர் அழுத்தம் கொடுப்பது இன்றல்ல, என்று 25-30 ஆண்டுகளாக மத்தியில் உள்ளவர்கள் தொடர்ந்து அழுத்தம் கொடுக்கிறார்கள். அவர் எல்லா அழுத்தத்தையும் வாங்கி தாங்கிக் கொள்பவர். எப்படி முடிவு எடுக்க முடியும், எப்படி யாருடன் சேர்ந்தால் வெற்றி பெற முடியும் என்பதையெல்லாம் உணர்ந்தவர், யாருக்கும் பயப்படுபவர் அல்ல. அவர் பல முறை இவர்கள் சிறையில் அழைத்த பொழுது ஹாய் என்று சொல்லிட்டு போனவர் தான். அதனால் இப்போ தற்போது விஜயை கூட டெல்லிக்கு வரவழைத்து அவரை மிரட்டியதாக சொல்லப்படுகிறது. பராசக்தி படம் என்பது திமுகவினர் சார்ந்தவருடைய படம். அங்கே மோடி அவர்கள் அழைத்து அந்த படக்குழுவினர் அழைத்து அவருடன் தமிழில் உரையாடியதாக சொல்லப்படுகிறது. ஆனால் விஜயுடைய ஜனநாயக படம் இன்னும் ரிலீஸ் செய்யப்படவில்லை. இதையெல்லாம் கூட்டி கழித்து கணக்கில் பார்த்தால் நிச்சயமாக உங்களுக்கு யாருக்கு அழுத்தம், விஜய்க்கு இந்த அழுத்தம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, திரு டிடி மீது இந்த அழுத்தம் கொடுக்க முடியாது.
சரி, ரைட், ஓகே. நீங்க ஆனாலும் நீங்களும் திராவிட தமிழக வெற்றி கழகத்தோடு இணைவார்ன்ற மாதிரி தான் நீங்க சொல்லியிருக்கீங்க. சார், இதில் என்னோட viber voice YouTube channel நேயர்களுக்கு உங்களது அழகான அந்த பதில்களை தந்தமைக்காக உங்களுக்கு நன்றி தெரிவிக்கிறோம். நன்றி, வணக்கம்.